அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 3ஆம் தேதி 2026 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 19ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, பௌர்ணமி திதி, அற்புதமான திதி. சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது, தான தர்மங்கள், குழந்தைகளுக்கு படிப்புக்கு தானம் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் மெயினாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக என்ன மாற்றங்கள் யார் யாருக்கு நல்லது நடக்கும்னு கேட்டால், மெயினாக வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு, மேஷராசி நண்பர்களுக்கு, சிம்மராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. எதிர்பாராத சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் துளாராசி, கும்பராசி, மிதுனராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குது. மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு பூரிப்பு, சந்தோஷம், பெரிய மாற்றம், நினைத்த எல்லா காரியங்களும் கைகூடுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அவசியமே இல்லாத டென்ஷன், அவசியமே இல்லாத கோபம், இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு நின்னா சரி, எல்லாமே உங்களை சார்ந்து நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே வேகமாக செயல்பட்டு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாள். மனசுக்கு மகிழ்ச்சி, மனசுக்கு சந்தோஷம், என்ன வேணுமோ அது நடக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து எதிர்பாராத கிஃப்டெல்லாம் வரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. குஷியான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வருவீங்க. ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள் ஓயும், முடியும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் அகலும். தேவையில்லாத பயம் காணாமல் போகும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். குழந்தைகளோட ரொம்ப ஆரவாரமான கொண்டாட்டத்தை ஈடுபடக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நம்பிக்கையை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். வேகமாக பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சுப விரயங்கள், மெயினாக படிப்புக்காக, நண்பனுக்காக, பயணங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் எல்லாம் கலந்த கலவையாக பார்த்து மகிழக்கூடிய அற்புதமான நாள். தேவையே இல்லாத கவலை, தேவையே இல்லாத பிரச்சனைகள் முடியும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தில் நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த விஷயம் சூப்பராக நடக்கும். எந்த ஒரு தேவையில்லாத பயமோ கலக்கமோ இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது. மெயினாக நான் சொல்றது வாராகி அம்மன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பொருள் மாற்றம், இட மாற்றம், தொழிலில் பெரிய மேன்மை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்புகள், இது நடக்காதுன்னு சொல்கிற விஷயம்லாம் ஈஸியாக நடக்கும். எந்த கவலையும் வேண்டாம். அந்தளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் தொழிலுக்காக நிறைய புது ஸ்ட்ராட்டஜி, கேமிங் இதெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள், சந்தோஷம் நிறைந்த நாள், மனசுக்கு அமைதி கொடுக்கக்கூடிய நாள், தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாள், எல்லா விதமான சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிங்க பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். மன அமைதி, மன சந்தோஷம் மட்டும் கிடையாது, பொதுவாக கன்ஃபியூஷனும் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போக வேண்டியது வேறு பஸ் ஏறிடுவீங்க. ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்துல வைக்க வேண்டிய பர்ஸை வேறு இடத்த வச்சுட்டு மறந்துட்டு அங்கே வச்சேன்னு சொல்லி வீட்டில் சண்டை போடுவீங்க. இந்த மாதிரி காமெடியான சமாச்சாரங்கள் நிறைய நடக்கும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் இன்றைய நாள் உங்களுக்கு அடி விழுகாமல் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை நிறைய கொடுக்கக்கூடிய நாள், ஓய்வு எடுக்கக்கூடிய நாள். ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகிறது, ப்ரெஷர் ஆகிறது, கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குன்னு சொல்லலாம். பொறுமைதான் முக்கியம். நீங்கள் பொறுமை இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் முடிக்கக்கூடிய நாள். மெயினாக குரு பார்வையுடன் இருக்கறனால இன்றைய நாள் பெரிய ஏற்றங்கள், எதிர்பாராத லக்குனால நிறைய பேருக்கு வரன் அமையிறதுங்கிற மாதிரி ரொம்ப யோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மெயினாக கடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறது, வெளியூர்லேருந்து ஊருக்கு வர்றது, நிறைய பிரயாணம் செய்து கொஞ்சம் ஓய்வெடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். வேலை செய்யணுங்கிற இன்ட்ரெஸ்டே வராது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க, பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நம்பத்தகுந்த பல விஷயங்கள் சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியே வருவீங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். லைஃப்பில் நல்ல முன்னேற்றம், மேலும் மேலும் பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாமே நமக்கு சார்ந்து நம்ம மட்டுமே செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கனால எல்லாமே உங்களை சார்ந்து நன்னா நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஐயோ இது போயிடுச்சே, இது சரியா இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது நடந்துடும். மெயினாக 10 பேருக்கு பாடம் எடுக்கிற மாதிரி இன்றைய நாள் நடக்கும். நிறைய பேருக்கு வங்கிகளுக்கு சென்று ஒரு சலானில் கையெழுத்து போட்டு ஒரு விஷயத்தை முடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனின் நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோபவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.